அந்த ஐப்பசி மாதங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதம். குடும்ப ஒற்றுமைக்கு ஏற்ற மாதம். கவலைகளை மறந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா மன நிம்மதியோடு நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு பொன்னான மாதம். ஏன்னா ரெண்டாம் இடத்தை உங்களுடைய ராசி அதிபதி பார்க்கார், உங்களுடைய 12ஆம் இடத்தையும் ராசி அதிபதி பார்க்கார். அப்போ ஒரு பாதுகாப்பான ஷெட்யூல் அப்படின்னு சொல்லுவோம். நீ முன்னாடி போனாலும் நான் இருக்கேன், நீ பின்னாடி வந்தாலும் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உங்களை ஒரு கட்டுக்கோப்பான ஒரு பாதுகாப்பான நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய செயல்பாடாக குருவோடைய ஆசீர்வாதம் இந்த மாதம் முதல் உங்களுக்கு கிடைக்க போகுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு நம்ம ஒரு விஷயத்த சொல்லலாம். உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை என்பது உங்களுடைய புரிதல் என்பது அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த புரிதலை கெடுக்கக்கூடிய செயல்பாடுகளை யார் மெயினாக வேலை வைப்பான்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களே மெயினாக இருப்பாங்க. உங்களை நம்ப வச்சு கழுத்தறுத்த அத்தனை விதமான நபர்களுக்கும் சரியான பாடத்தை புகட்டக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குது. மறைமுகமாக நின்று தாக்கினவனாலும் சரி, பின்னாடி இருந்து பேசினவனாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் நீங்கள் சரியான பதிலடி கொடுப்பீங்க. ஏன்னா நீங்கள் நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க, யார்கிட்டையும் எளிதாக போய் மாற்றவங்க செயல்பாடு கிடையாது. அப்போ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனுசு ராசியில் பூராட நட்சத்திரக்காரங்க இப்போ ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்க. Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்தில் இந்த 2025 கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, இந்த கிரகங்கள் உங்களுடைய லைஃப்பில் என்னென்ன விஷயங்களில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-30% என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஐப்பசி மாதம் அப்படின்னே நம்ம ஃபஸ்ட்டு எந்த கிரகத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிடுவோம் அப்படின்னா சூரிய பகவானை தான் எடுத்துக்கிறோம். சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே உள்ள நுழையிறாரோ அந்த மாதமே தமிழ் மாதமாக கருதப்படுகிறது. இப்போ ஐப்பசி மாதம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா சூரியன் துலாம் ராசிக்குள்ளே நுழைவார். அப்போ துலாம் ராசிக்குள்ளே சூரிய பகவான் நீசம் அடைவார் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. நீச பங்க ராஜயோகமும் ஆக போகிறார். இங்கே நீசம் மட்டும் ஆகலை, இந்த மாதத்தில் அவர் நீச பங்கு ராஜயோகம் அடையக்கூடிய செயல்பாடுகள் இந்த வருடத்தில் நடக்கிறனால பல நேயர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் நடைபெற போகுது. மற்ற ஏனைய கிரகங்களும் இதுக்கு உறுதுணையாக இருக்க போகிறாங்க. இப்போ நம்ம உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தில் ஏற்றம்.
பொருளாதாரத்தில் தட்டுப்பாடு, கொடுத்த பணம் வரல, ரொம்ப கஷ்டப்படுறேன், அந்த நிலை மாறும். அதே போல் நீங்கள் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, அந்த நிலைமை மாறும். உறுதியாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐப்பசி மாதங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதம். குடும்ப ஒற்றுமைக்கு ஏற்ற மாதம். கவலைகளை மறந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா மன நிம்மதியோடு நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு பொன்னான மாதம். ஏன்னா ரெண்டாம் இடத்தை உங்களுடைய ராசி அதிபதி பார்க்கார், உங்களுடைய 12ஆம் இடத்தையும் ராசி அதிபதி பார்க்கார். அப்போ ஒரு பாதுகாப்பான ஷெட்யூல் அப்படின்னு சொல்லுவோம். நீ முன்னாடி போனாலும் நான் இருக்கேன், நீ பின்னாடி வந்தாலும் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உங்களை ஒரு கட்டுக்கோப்பான ஒரு பாதுகாப்பான நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய செயல்பாடாக குருவோடைய ஆசீர்வாதம் இந்த மாதம் முதல் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே உங்களுடைய ராசியின் அதிபதி 8க்கு போயிட்டாருன்னா நிறைய பிரச்சனைம்பாங்க. இதில் நம்ம எடுத்துக்கிற விஷயம் என்னென்னா, கெட்டவன் கிட்டிலும் கிட்டிலும் ராஜயோகங்கிறது ஓகே, ராசியின் அதிபதியே கெட்டு போயிட்டாரே என்ன செய்ய. ஆனால் இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, உங்களுடைய ராசியின் அதிபதி கெட்டு போகல, அவர் அங்கே போய் வில்பவர் ஆகிறார். 8ஆம் இடத்துல குரு உச்சம். அப்போ குருவோடைய உச்சம் அப்படிங்கிற செயல்பாடுங்கிறது நீங்கள் எந்த இடத்திலும் இனிமேல் மேன்மையானவராக இருப்பீர்கள். உங்களை யாரெல்லாம் ஒரு குருவாக மதித்து உங்கள்கிட்ட நிறைய விஷயத்தை வாங்கிட்டு உங்களை ஒரு சாதாரண மனிதனாக கூட மதிக்கலைன்னு சொல்லி நினைக்கிங்களோ அத்தனை நபர்களும் இனிமேல் உங்களை மதிப்பாங்க. அவர்களுடைய செயல்பாடில் நிறைய மாற்றம் உண்டு. பொருளாதார தாக்கத்திலிருந்து விடுபடுவீங்க. அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லலாம். உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை என்பது உங்களுடைய புரிதல் என்பது அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த புரிதலை கெடுக்கக்கூடிய செயல்பாடுகளை யார் மெயினாக வேலை வைப்பான்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களே மெயினாக இருப்பாங்க. தனுசு ராசி குழந்தைகள் பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அம்மா பிள்ளை, அம்மா மேலே ரொம்ப பிரியமாக இருப்பீங்க. அம்மா தான் உலகம். என் அம்மாவை நான் ரொம்ப ஒரு பாசமாக பார்த்துக்கிடுவேன், என் அம்மா என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துறதுல தனுசு ராசியும் மேன்மையானவர்கள். அப்போ என்ன ஆகுதுன்னா, இங்கே நீங்கள் கல்யாணம் முடித்த பிறகு நீங்கள் அம்மா பேச்சை தான் கேட்பேன்னு சொல்லுவீங்க. இங்கே உங்களுடைய பார்ட்னர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த திருமணம் முடிச்சிட்டேல இனிமேல் என்ன அம்மா அம்மான்னு சொல்கிறீங்க, என் பேச்சை கொஞ்சம் கவனிங்க, என்னை ஏற்றுக்கோங்க அப்படிம்பாங்க. அப்போ நீங்கள் ஏற்றுக்கிற மனப்பான்மைங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். சில நேரங்களில் நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, உங்களுடைய பார்ட்னர் கொஞ்சம் ஓவர் டாமினேஷன் எடுப்பாங்க. ஸோ இதில் தான் நிறைய கருத்து வேறுபாடு. ஸோ இதனால் நிறைய பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் வருது. ஸோ அந்த நிலை இனிமேல் மாறப்போகுது. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் ஏற்படும், ஒரு ஒற்றுமை ஏற்படும். பிரிஞ்சிருவோம் அப்படின்னு நினச்ச உறவு கூட சேர்வதற்கான ஒரு சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்குது.
அதேபோல் நம்முடைய தனுசு ராசி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய உயர்வான தன்மை, லைஃப்பில் the best அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு அங்கீகாரமான நபர்களாக திகழ்வீங்க. உங்களை ஏமாற்றிய அன்பு வச்சு, பாசம் வச்சு, நட்பை வச்சு எல்லா விதமான ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்குற மாதிரி கொடுத்து உங்களை ஏமாற்றின, உங்களை நம்ப வச்சு கழுத்தறுத்த அத்தனை விதமான நபர்களுக்கும் சரியான பாடத்தை புகட்டக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குது. மறைமுகமாக நின்று தாக்கினவனாலும் சரி, பின்னாடி இருந்து பேசுனவனாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் நீங்கள் சரியான பதிலடி கொடுப்பீங்க. ஏன்னா நீங்கள் நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க, யார்கிட்டையும் எளிதாக போய் மாற்றவங்க செயல்பாடு கிடையாது. அப்போ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனுசு ராசியில் பூராட நட்சத்திரக்காரங்க இப்போ ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்க. நிறைய லாக், நிறைய ஏமாற்றம். லைஃப்லாம் பூராட நட்சத்திரம் பாசத்துக்காக ஏங்க வேண்டிய தன்மையில் கொடுத்துட்றாங்க. ஏன்னா அந்தளவுக்கு பாசத்தை காட்டுற மாதிரி நடிச்சிடறாங்க அவங்க. நீங்கள் ரியலாகவே பாசங்கிற எண்ணத்தில் போயிடுறீங்க. ஸோ இந்த இடத்துல தான் மைனஸ் ஏற்படுது. ஏன்னா உங்கள் கம்பீரங்கிறது உங்களுடைய குருத்தன்மை என்பது எப்பொழுதுமே உண்டு. நீங்கள் ஒரு ஆசிரியராக இருப்பீங்க, நீங்கள் ஒரு பேராசிரியராக இருப்பீங்க, நீங்கள் ஒரு பேங்கில் மேலதிகாரியாக இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் உங்களுடைய எக்ஸ்ட்ரா குவாலிட்டி அப்படிமோ உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்குற ஒரு மிகப்பெரிய பதவி உயர்வு. ஆனால் அதையும் தாண்டி இலகிய மனசு, ஒரு அன்புக்காக இயங்கக்கூடிய தன்மை, அன்பை நம்பி ஏமாறக்கூடிய தன்மையெல்லாம் உங்களுக்கு கிரகங்கள் கொடுத்துச்சு. ஸோ அதில் தான் நிறைய டிப்ரெஷன். இந்த நிலையிலேருந்து ஒரு மாற்றம் ஏற்பட போது உங்களுடைய ரியாலிட்டி என்பது இனிமே கிரகங்கள் ரீதியாக கிடைக்க போது நல்ல ஒரு சிறப்பான தன்மைகளில் நீங்கள் வாழ போகிறீங்கிறது நிதர்சனமான உண்மை. சரி, இந்த மாதத்தில் நீங்கள் என்ன உதவிகள் செய்யலாம் அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கனால உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஆதரவற்ற நம்மளுடைய சிறு குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்சளவு உதவி செய்யுங்க. அது என்ன உதவினாலும் சரி, உங்களுடைய மனசுக்கு உங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்றவாறு உதவிகள் செய்யும்பொழுது குருவுடைய பரிபூர்ண ஆற்றலும் குருவுடைய பரிபூர்ண செயல்பாடுகளும் குழந்தைகளுடைய பொன்னான வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு அற்புதமாக கிடைக்க போது பயன்படுத்திக்கோங்க. மாற்றங்கள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு 20% அல்லது ஒரு 30% ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது நிதர்சனமான உண்மை. ஆனால் சில நேர்கள் என்ன நினச்சிறீங்கன்னா, நம்ம யூடியூப்பில் சொன்னது அத்தனையுமே அப்படியே உங்களுக்கு நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிறக்கும்போது ஒரு நட்சத்திர அடிப்படையில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேசராசி நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன் பொதுவாக. அப்போ மேசராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் என்ற 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அப்போ 3 நட்சத்திரங்களும் ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒவ்வொருத்தவங்க பிறந்திருப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் தற்போது வயதுக்கு ஏற்றவாறு தசாபுத்திகள் மாறும். இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரு திசை ஓடலாம், ஒருத்தவங்களுக்கு புதன் திசை ஓடலாம். வயசுக்கு தக்கன தசாபுத்திகள் மாறும். அப்போ ஒரு லக்ன ரீதியாக தான் நம்ம தசாபுத்தியை ஒரு பர்ஃபெக்டாக கணக்கிடுவோம். அப்போ லக்னம், தசாபுத்தி, தற்போது நடக்கின்ற கோச்சார கிரகங்கள் எல்லாமே சேர்ந்தது தான் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எதிர்கால பலன்கள் என்பதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆதரவுகள் அதிகமாகவும் வருது. சில ஒரு அன்பான நேயர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய மேலான கருத்துக்களை கோபமாக வெளிப்படுத்துகிறீங்க. போன வட்டம் இதான் சொன்னீங்க, எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படிங்காங்க. ஸோ எதுவுமே நடக்காமல் இருக்காது. குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா 20% ஒரு சேஞ்ச் இருக்கும். பொருளாதாரம் கிடைக்கும்னா அதாவது கையில் ஒத்த ரூபா கூட இல்லாதவங்களுக்கு ஒரு 1000 ரூபா இருந்தால் அது பொருளாதாரம் தானே. ஸோ ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற 1 லட்சம் 2 லட்சங்கிற பொருளாதாரம் உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம சொல்கிற பொது பலன்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உறுதியாக ஏற்படணும்னு நானும் வேண்டிக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் நிறைய வச்சுருப்பீங்க, அதை நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் மட்டும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் வந்து நம்மளுடைய ஆஃபீஸில் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கட்டாயமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய மேலான கருத்துக்கள், மேலான கேள்விகளை நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதற்கு பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் உங்களுடைய ஆதரவை நம்மளுடைய Bhakthi Info சேனல்கள் அனைவரும் மேலும் மேலும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணி நம்முடைய ஜோதிடம் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை உங்களை போல நல்ல உள்ளங்கள் இன்னும் நிறையவே இருக்காங்க. அவங்களுக்கு இந்த சேனலை வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி அவங்களும் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் உதவியாக இருக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மேலான நன்றியை தெரிவித்துக்கொண்டு உங்களுக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி முதல் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் உங்கள் லைஃப்பில் வருவதற்கு எல்லாம் வல்ல சிவபெருமானும் தீபாவளிக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய முருகப்பெருமானும் உங்களுக்கு அருள் புரிவார் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.